எங்களுடைய கட்சி மக்களுக்கான கட்சி. மக்கள் கரிசனையோடு இந்த கேள்விகளை கேட்டால் நாங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அந்த ரீதியிலே இந்த விடயங்கள் எப்படியாக நடந்தது, இது ஒரு வருட காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற சில விடயங்கள். திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கு கட்சி பல தடவைகளிலே ஆலோசனை கொடுத்திருக்கிறது. அதன் பிறகுதான் இறுதியிலேயும் ஒரு அறிவுரையாக அவருக்கு சொல்லப்பட்டதை அவர் செய்யாத காரணத்தினாலே அந்த பதவிக்கு அவரை நியமித்த எங்களுடைய அரசியல் குழு தற்காலிகமாக அவரை அந்த பதவியிலிருந்து விலக்கி இருக்கிறது.
கட்சி சிதைந்துதான் இருக்கின்றது என்பதை நாங்கள் மக்களாகிய நாங்கள் அனைவரும் உணர்வோம். ஏனென்றால் அதில் தலைவர் அவர்கள் தன்னுடைய சொந்த விடயமாக வெளிநாடு சென்றது காரணத்தினாலே பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்களிடம் அந்த அறிக்கையை கையெழுத்துள்ளோம். அறிக்கையை கையெழுத்த நேரம் அவரோடு சில விடயங்கள் பற்றி நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். கட்சி சிதைவுக்கு காரணம் தலைமைப்பீடம் என்பதை நாங்கள் உறுதியாக சொன்னோம். அதை அவர் ஏற்றுக்கொண்டது பாதி, ஏற்றுக்கொள்ளாத பாதியாக கதைத்து கொண்டார். நாங்கள் சிறிதரன் சார் அல்லது சிறிதரனுக்கு பாராளுமன்றத்தில் நடந்த விடயங்கள் பற்றி நீங்கள் ஒரு சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும். அது சுயாதீன விசாரணையின் போதுதான் அவருடைய குற்றம் நிரூபிக்கப்படும். அது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைக்கு, கட்சி எடுக்கும் நடவடிக்கைக்கு அவரை ஏற்றுக்கொள்வார் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அது கட்சியை சிதைவுக்கு உள்ளாக்கும் என்றதை சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார்கள்.
கிளிநொச்சியில இருந்து கட்சி ஆதரவாளர்கள் சிலர் வந்து எங்களோடு ஒரு சம்பாஷணை நடத்தியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு மகாஜர் தந்திருக்கிறார்கள். அதிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீதரன் அவர்களை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியில இருந்து நீக்கினது சம்பந்தமாக அவர்கள் கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். நீண்ட நேரம் அவர்களோடு உரையாடி அதற்கான விளக்கங்களை அவர்கள் கரிசனையோடு வந்து கேட்ட காரணத்தினாலே அதற்கான விளக்கங்களை நாங்கள் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை பகிரங்க வழியிலே நாங்கள் சொல்வதில்லை என்றால் உட்கட்சி விவகாரம். ஆனாலும் எங்களுடைய கட்சி மக்களுக்கான கட்சி. மக்கள் கரிசனையோடு இந்த கேள்விகளை கேட்டால் நாங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அந்த ரீதியிலே இந்த விடயங்கள் எப்படியாக நடந்தது, இது ஒரு வருட காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற சில விடயங்கள். திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கு கட்சி பல தடவைகளிலே ஆலோசனை கொடுத்திருக்கிறது. அதன் பிறகுதான் இறுதியிலேயும் ஒரு அறிவுரையாக அவருக்கு சொல்லப்பட்டதை அவர் செய்யாத காரணத்தினாலே அந்த பதவிக்கு அவரை நியமித்த எங்களுடைய அரசியல் குழு தற்காலிகமாக அவரை அந்த பதவியிலிருந்து விலக்கி இருக்கிறது. தற்காலிகமாக கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் அந்த பதவியை பொறுப்பேற்பார். ஏனென்றால் அந்த பதவிக்குரிய கர்மங்களை பொறுப்புகளை இது காலம் வரைக்கும் நிறைவேற்றியவரும் அவர்தான். அதுவும் ஏற்கனவே அரசியல் குழுவிலே எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம். ஆகையினாலே இந்த தற்காலிக ஏற்பாடு செய்வதற்கு ஏன் நேர்ந்தது என்ற விளக்கத்தை அவர்கள் கருணையோடு வந்து கேட்ட காரணத்தினாலே அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை பகிரங்க வழியிலே நான் இப்பொழுது சொல்வதற்கு தயாரில்லை. பகிரங்க வழியிலே சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டால் அந்த வேளையிலே நாங்கள் அதனை சொல்லுவோம்.
கிளிநொச்சியில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தற்கால சிதறுவிலை காரணமாக கண்டன ஒரு கூட்டம் ஒன்று கூட்டுறவாள மண்டபத்திலே கிளிநொச்சி மாவட்ட பொது அமைப்புகளுடைய ஒன்றியத்தினரால் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்தின் நிறைவிலே ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டது. அந்த கண்டன அறிக்கையை நாங்கள் இன்றைய தினம் மாலை வேளை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைச் செயலகம் அமைந்திருக்கக்கூடிய இந்த மாட்டின் வீதியிலே கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய தனிப்பட்ட விடயம் காரணமாக புலம்பெயர் தேசத்தில் இருப்பதனால் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களிடம் அந்த அறிக்கையை கையளித்து கட்சியினுடைய தற்கால நிலையும் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற குழு பதவி மற்றொருவருக்கு வழங்கப்பட்ட சம்பந்தமான அந்த விஷயம் சம்பந்தமாக பதில் செயலாளருடன் நாங்கள் எங்களிடம் இருந்த எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய தமிழ் தேசியத்தின்பால் எங்களிடம் இருந்த அந்த தெளிவான கருத்துக்களையும் அவரிடம் எடுத்துரைத்திருக்கிறோம். எனவே மீளவும் இந்த தமிழரசு கட்சி மிளிர்ந்து தமிழ் மக்களுடைய விடிவுக்காக செயற்பட வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் எப்படி 22 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இந்த வீட்டு சின்னம் பயணித்ததோ அந்த எண்ணத்தோடு மீளவும் பெறுகின்ற மாகாண சபை தேர்தலாலும் சரி, அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழருடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் கூடுதலாக இருந்து எதிர்கட்சியாக இந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி வீட்டு சின்னத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற தொனியை பதில் செயலாளரிடம் நாங்கள் எடுத்துரைக்கிறோம். அவர் அது சம்பந்தமாக தங்களுடைய அரசியல் குழுக்கள், மத்திய குழுக்களோடு தாங்கள் கலந்தாலோசித்து தொடர்ந்தும் இந்த தாங்கள் கட்சியை சீரமைத்துக் கொண்டு கட்சியை சீரமைத்துக் கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் முடிவுக்காக பயணிக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கிறோம். அவர்கள் இதற்கு தாங்கள் அதற்குரிய செயற்பாட்டுக்கு தாங்கள் அனைவருடன் சேர்ந்து ஒத்துழைப்பதாக கூறியிருக்கின்றார். இதுதான் நாங்கள் இந்த அவருடைய மாட்டின் அலுவலகத்தை சந்தித்த விடயம்.
அந்த கண்டன பேரணியில் நாங்கள் எங்களுடைய தமிழரசு கட்சி சேவை நோக்கி பயணிக்கின்றது. தமிழரசு கட்சியின் தலைவர் பதவி சிறிதரன் அவர்களுக்கு பறிக்கப்பட்டது விஷயமாக நாங்கள் அந்த கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து அந்த கூட்டத்தில் ஒரு அறிக்கையை, கண்டன அறிக்கையை எழுதி யாழ்ப்பாணம் தமிழரசு கட்சியின் தலைமைச் செயலகத்துக்கு வந்தோம். தலைமைச் செயலகத்தில் பதில் தலைவர் அவர்கள் தன்னுடைய சொந்த விடயமாக வெளிநாடு சென்றது காரணத்தினாலே பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்களிடம் அந்த அறிக்கையை கையெழுத்துள்ளோம். அறிக்கையை கையெழுத்த நேரம் அவரோடு சில விடயங்கள் பற்றி நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். கட்சி சிதைவுக்கு காரணம் தலைமை பீடம் என்பதை நாங்கள் உறுதியாக சொன்னோம். அதை அவர் ஏற்றுக்கொண்டது பாதி, ஏற்றுக்கொள்ளாத பாதியாக கதைத்து கொண்டார். நாங்கள் சிறிதரன் சார் அல்லது சிறிதரனுக்கு பாராளுமன்றத்தில் நடந்த விடயங்கள் பற்றி நீங்கள் ஒரு சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும். அது சுயாதீன விசாரணையின் போதுதான் அவருடைய குற்றம் நிரூபிக்கப்படும். அது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைக்கு, கட்சி எடுக்கும் நடவடிக்கைக்கு அவர் ஏற்றுக்கொள்வார் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அது கட்சியை சிதைவுக்கு உள்ளாக்கும் என்றதை சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார்கள். கட்சி சிதைந்துதான் இருக்கின்றது என்பதை நாங்கள் மக்களாகிய நாங்கள் அனைவரும் உணர்வோம். ஏனென்றால் போன பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டார். தென்னிலங்கை கட்சிக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. இது இந்த கட்சியின் சிதைவுதான் காரணம். கட்சியின் சிதைவு என்று பார்த்தால் கட்சியில் உள்ளவர்கள் விட்டுக் கொடுப்புத்தன்மை இல்லை என்பதை நாங்கள் அறிகிறோம். ஒரு தலைமைப்பீடம் என்பது சில பிழைகள் சரிகளுக்கு அப்பால் தங்கள் கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும். சட்டம் என்பது அல்லது கட்சியை நீக்குவது என்பது அனைவருக்கும் ஒரே முடிவாக இருக்க வேண்டும். பல பல பேர் இந்த கட்சியில் சில தீய செயல்களை செய்து கொண்டும் இந்த கட்சியில் இருக்கின்றார்கள். அதை நான் பேர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை. யாழ்ப்பாணத்திலும் முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்றிலும் அப்படிப்பட்ட கட்சியில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு நியாயம், தமிழ் தேசியத்தின் பால் பயணிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு நியாயம் என்ற வகையில் தான் நாங்கள் இன்று கேள்வி கேட்டோம். அதற்கு தாங்கள் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவெடுத்து ஒரு விசாரணை நடத்தி அந்த விசாரணை மூலமாக அவருடைய குற்றம் நிரூபிக்கப்படும் என்றதை உறுதினார். நாங்கள் சொன்னோம், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருடைய பதவியை நீங்கள் பறிப்பதற்கு தயார். அவர் பப்ளிக்கு அந்த டான் டிவியில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கின்றார். என்னுடைய 8 தடவை நான் வாக்களித்தது உறுதிப்படுத்தி இருந்தால் என்னுடைய பதவியை திறக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறியிருந்ததை நாங்கள் இங்கே வலியுறுத்தியிருந்தோம். ஆகவே அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டால், இங்கே தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் கூறுகிற குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் கட்சியிலிருந்து விலக்கப்படலாம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லியிருந்தோம். ஆகவே ஒரு சுயாதீன விசாரணை ஒன்றை நடத்தி அவருடைய குற்றம் செய்திருந்தால் அது நிரூபிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதற்கு இணங்க வருங்காலங்களில் அதை பற்றி நாங்கள் யோசிக்கின்றோம் என்று எங்களுக்கு சொன்னதன் காரணமாக நாங்கள் இன்று இந்த கலந்துரையாடலை முடித்து வெளியில் வந்துள்ளோம். நாங்கள் அந்த கண்டன அறிக்கையை எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து வந்த ஒரு ஆசிரியர் ஒரு ஆள் அந்த அறிக்கையை வாசிப்பார். நன்றி, வணக்கம்.
கட்சியில தொடர்ந்து யுத்தத்திலிருந்து வந்ததுலேருந்து எந்த பயனுமே இல்லை. சாதியிலும் சரி, கூட்டத்தில் எங்களுக்கு இல்லை. நாங்கள் பழைய போறாங்க.
பிள்ளைய தெரியும்.
கட்சி மாறாக.